நேற்று சாயங்காலமாக கொஞ்சம் தங்கச்சி அம்மாலாம் வந்திருந்தாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து நேற்று வெளியில் வந்து போயிருந்தேன். நிறைய பேர் உங்கள் தங்கச்சி யாருன்னு கேட்டிருந்தீங்க. இதான் என்னோட தங்கச்சி. கூடவே வந்து பார்த்திங்கன்னா தேஷ்விகாவும் வந்து வந்திருந்தா. அதனால் எங்கள் ஃபேமிலியோட நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக தீபாவளி வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருந்தோம். எந்த அளவுக்கு எங்கள் ஃபேமிலியோட தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும், அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களுமே என்னோடய ஃபேமிலியாக தான் நான் வந்து நினைக்கிறேன். உங்களையுமே நேற்று நிறைய பேரை நான் நடுவில் நடுவில் போகிற வழியில் மீட் பண்ணியிருந்தேன். ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் ஒரு ஃபேமிலி தான் இவங்க. போகிறவங்க வண்டியை நிறுத்தி இறங்கி வந்து என்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சிஸ்டர், நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, நாங்கள் ரெகுலராக உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு போனது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. நேற்று வெளியில் போயிருந்தப்போ நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து நீங்கள் எனக்கு விஷ் பண்ணது இன்னுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நேற்று நிஜமாவே உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணது ரொம்ப ஹாப்பியான ரொம்ப ஒரு ஸ்பெஷலான தீபாவளியாக தான் எனக்கு வந்து இருந்துச்சு.